ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பிரசங்கங்கள் எல்லாம் நம்ம ரொம்ப கவனிச்சோம்னு சொன்னா நம்ம வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவார். அதை கை கொள்வோமானால் அது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு அருமையான ஒரு காரியம், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் எப்படி இருக்கணுமா, பூரண சற்குணராய் இருங்கள் என்று சொல்லி நம்ம சொல்லுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய ஊழியத்தின் நாட்களிலே அவர் சொல்லும் பொழுதெல்லாம் சொல்லுகிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான், நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், ஏ என் பிதா என்னை தனியே இருக்க விடவில்லை, இப்படியெல்லாம் சொன்னவர் அவரை வெளிப்படுத்தி காண்பித்தார். தன்னுடைய வாழ்க்கையில பிதாவை வெளிப்படுத்தி காண்பித்தார் இயேசு கிறிஸ்து. அன்பு காட்டுகிறதிலும் மற்ற ஒவ்வொரு காரியங்களிலும் கூட. ஆகவே இந்த நாட்கள்ல இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற நாம், அதாவது யோவான் ஒன்னாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், மேலும் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நாமும் பிள்ளைகள் என்று சொல்லி, அதாவது தேவனுடைய பிள்ளைகள், பிதாவுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் ஆஹ் அதிகாரம் பெற்றிருக்கிறோம். ஆகவே தேவனை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவர்களாக, ஆண்டவரை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவர்களாக இந்த பூமியிலே நாம் வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தம். ஆகவேதான் மனிதனை ஆண்டவர் படைக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, மத்தேயு கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் ஆதியாகமத்திலே நாம் பார்க்கிறோம், ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு வசனங்களை பார்க்கிறோம். நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியாகவும் மனுஷனை சிருஷ்டிப்போம் என்று சொல்லி ஆண்டவர் மனிதனை உருவாக்கினார். மனிதனை தமது சாயல்ல ஆண்டவர் உருவாக்கினார். அதே போல இந்த பூமியிலும் கூட அந்த சாயலை, அந்த கேரக்டரைஸை நம்மை கொண்டு வெளிப்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். அதான் சொன்னாரு, அவர் பூரண சற்குணராயிருக்கிறார், அதே போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதுக்கு அவர் என்ன காரியங்களை அவர் மெயின்டைன் பண்ணி காட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனங்களை நீங்கள் சற்று வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாற்பத்தி இதுக்கு மேல இருக்கிற எல்லா வசனங்களையும் நிறைய வசனங்கள் சொல்றாரு. அதுல சிலதை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி நாற்பத்தி நாலு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லேர் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? இங்கே பாருங்க, ஒரு பெரிய ஒரு காரியத்தை இந்த இடத்துல சொல்றாரு. இதுக்கு மேல இன்னும் நிறைய காரியங்கள் சொல்றாரு இயேசு கிறிஸ்து சொல்றதை பார்க்கிறோம். ஆனால் இந்த குறிப்பிட்ட இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் கவனிப்போமானால் அங்கே சொல்லுகிறார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இதெல்லாம் பாருங்க, நம்ம இன்றைய காலகட்டங்களில் நம்ம ஒரு வேளை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் முடியுமா, இந்த இப்போ நடக்குதா, அதுவும் கிறிஸ்தவ உலகத்தில் இது நடக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இது கிடையாது. இன்றைக்கு ஏதேனும் ஒரு காரியங்கள் விரோதமாய் பேசினாலே உடனடியாக நாம் அவர்களை சபித்து விடுகிறோம், அல்லது அவர்களுக்கு விரோதமாய் எழுப்பி விடுகிறோம். பயங்கரமா அன்னைக்கு வெளிப்படையாகவே நாம் சில காரியங்களை எல்லாம் செய்கிறோம். அன்றைய காலகட்டத்தில் பாருங்க, இது பவுலுடைய வாழ்க்கையில அப்படி கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்தோம்னா, பவுலையும் சீலாவையும் சிறைச்சாலையில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அடைச்சி வச்சும்போது நல்லா அடிச்சுதான் அடைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே கட்டளை அப்படிதான். பயங்கரமாய் காயம் உண்டாக அடித்து சிறைச்சாலையில வைத்திருக்கிற வேளையில இவர்கள் பாடுகிறார்கள், ஜெபம் பண்ணுகிறார்கள். அந்த சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் திறவுண்டு போகிறது, இடம் அசைகிறது. அப்பொழுது அந்த சிறைச்சாலை கதவு திறந்த உடனே அந்த தலைவன் பாருங்க தற்கொலை பண்ண பார்க்குறான். அந்த நேரத்துல இந்த பவுல் பாருங்க உள்ள இருந்து சத்தமா சொல்ல, ஏ உனக்கு ஒரு கெடுதி செய்து கொள்ளாதே, நாங்கெல்லாம் ஓடலப்பா, எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம், ஒன்றும் உனக்கு ஒரு கெடுதி செஞ்சு சேர்த்துடாதப்பா அப்படின்னு சொல்லி அவன் உரத்த சத்தமா சொல்றதை பார்க்குறோம். இன்றைய காலகட்டங்களில் ஒருவேளை நம்ம எப்படி இருக்கிறோம், இன்னைக்கு கிறிஸ்தவ மனநிலைமை எப்படி இருக்குன்னா, அழிஞ்சான் பாரு, எப்படி அவன் பிடிச்சி நான் யாரு, நான் ஒரு ஊழியக்காரன் எனக்கே நீ அப்படி பண்றன்னா பார், அழிஞ்சிட்டான் பார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. ஆனா அன்றைக்கு அவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை அவன் செஞ்சதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல அவன் சொல்றான் பாருங்க, பவுல் சொல்றாரு பாருங்க, உனக்கு ஒரு கெடுதியும் செய்யாத, நாங்க எல்லாரும் இங்கதான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்க ஒரு மாற்றம் ஏற்படுது. அவன் அப்படியே தற்கொலை சொல்ற செய்யற அந்த வேலையை விட்டுட்டு ஓடியறான். அங்க அவனுக்குள்ள இருந்த அந்த ஆத்ம பாரத்தை பாருங்க. அது மாத்திரமல்ல, பிதா எப்படி பூர்ண சற்குணராய், வசனம் சொல்லுகிறது துரோகிகளாகிய மனுஷர்கள் என்று சொல்லி, பொல்லாதவர்களாகிய மனுஷர்கள் என்று சொல்லி, இப்படிப்பட்ட மனுஷனை ஆண்டவர் ரட்சிக்கணுன்றதுக்காக தான் சொந்த குமாரனை கூட கொடுத்து எப்படி பூர்ண சற்குணராய் அவர் வெளிப்பட்டாரோ அவருடைய குணம் அந்த இடத்துல வெளிப்படுது. எப்படியாயினும் இந்த ஜனங்க ரட்சிக்கப்பட்டணுமே அப்படின்ற அந்த குணம் அந்த இடத்துல சிறைச்சாலையில காயத்தோட, அங்க ரத்தத்துல காயம், ரத்த காயத்தோட உட்கார்ந்து உள்ள கட்டப்பட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்த உடனே அந்த இடத்துல அவங்க பேசுறத பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படியானால் இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம்மிடத்திலும் அதை எதிர்பார்க்கிறார். இங்கே இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறோம். அதைத்தான் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். கல்வாரி சிலுவிலே பிதாவே இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறாங்க, இவர்களை மன்னியும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் பிதாவை வெளிப்படுத்தி காண்பிக்கிற பூரண சற்குணராய் இருக்கவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதை நாம் செய்வோமானால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நம்மை ஆண்டவர் இந்த பூமியில அவரை வெளிப்படுத்தி காண்பிக்கும்படியாக நாம் பூர்ண சற்குணராய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை விரும்புகிறதை பார்க்கிறோம். ஆகவே எங்க சொல்றாரு, ஒரு கூட்ட ஜனங்கள் அப்படி இருக்கத்தான் செய்யறாங்க. அதாவது ஆப்போசிட்டா இருக்கிறாங்க, தன்னை சிநேகிக்கிறது மாத்திரம் சிநேகிக்கிறாங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சொல்றாரு, ஆஹ் உங்களை உங்கள் சகோதரை மாத்திரம் வாழ்த்துவீரானால் நீங்க என்ன ஸ்பெஷலா செய்றீங்க, என்ன விசேஷத்தை அது செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்களே அப்படின்றார். உங்களை சிநேகிக்கிறவர்களை நீங்கள் சிநேகிப்பீரானால் உங்களுக்கு பலன் என்ன, ஆயக்காரன் அப்படி செய்கிறார்கள் அல்லவா அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆயக்காரர்கள் எல்லாம் அப்படிதான் செஞ்சிட்டு இருக்காங்க, நீங்க அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் ஆயக்காரரை போல இராதபடிக்கு நாம் பூரண சற்குணராய் இருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். பூரண சற்குணராய் இருந்து நாம் செயல்படுவோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னது போல நாம் செயல்படுவோம். ஆனால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய நம்மை கொண்டு ஒரு கூட்ட ஜனங்களை ஆதாயப்படுத்துவது, ரட்சிப்பது அதிக நிச்சயமாக இருக்கும்.